எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
என்ன அனிதா, திடீர்னு உங்க தங்கச்சிக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம்?
அது ஒன்றும் இல்லை சார், அவளுக்கு ஆஃபீஸ் போகிற மாதிரி எந்த ட்ரெஸ்ஸுமே இல்லை சார். அதான் கொஞ்சம் ஆஃபீஸ் வேர் மாதிரி எடுத்து கொடுக்கலான்னு.
Okay okay.
நீங்கள் என்ன சார், எப்பவும் சூர்யா அண்ணா கூட தான் வருவீங்க, இன்னைக்கு தனியாக கவின் கூட வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, ஆன்ட்டி கொஞ்சம் எங்கேயோ கோவிலுக்கு போகணும்னு சொன்னாங்களாம். சூர்யா தான் கூட்டிகிட்டு போயிருக்கான், அதனால தான் இன்னைக்கு அவன் கூட வரல.
ஓ சரிங்க சார்.
அப்புறம் அனிதா, ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டே இருக்கேன். சொன்னா கேட்பீங்களா?
ம் சொல்லுங்கள் சார்.
அது என்னை இப்படி சார் சார்னு எல்லா இடத்துலையும் கூப்பிடாதீங்களேன், எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. ஆஃபீஸில் மட்டும் நீங்கள் சார் கூப்பிட்டா ஓகே, பட் எல்லா இடத்துலையும் அப்படி கூப்பிடுறது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அனிதா. நீங்கள் வேணும்னா என்னை கார்த்திக்னு பேர் கூட சொல்லி கூப்பிடுங்க, ஆனால் எதுக்கு இப்படி எல்லா இடத்துலையும்?
அறியாமல் நான் இருக்க அழகாக நீ திறக்க காதல் மழை ஆயுள் வரை தூருமடா. என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான்
ஹலோ, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ கேட்குது சார்.
இருப்பேன்.
என்னம்மா நீ இந்த சாரை விட மாட்டீங்க போலயே.
சார் அது எனக்கு டக்குன்னு மாற்றிக்க முடியாது சார், பட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஏன்னா 3 இயர்ஸாக உங்களை சார் சார்னு கூப்பிட்டுட்டு இப்போ சடனாக சார்னு கூப்பிடாம என்னால் வேறு எப்படியும் கூப்பிட முடியல சார். ஆனால் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் சார். உங்களை வாங்க போங்கன்னு கூப்பிடுறேன், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க ட்ரை பண்ணுறேங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களை பேர் சொல்லிலாம் என்னால் கூப்பிட முடியாது, ஓகேவா?
உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடுங்க. சார்னு கூப்பிடாம இருந்தீங்கன்னா போதும், சரியா?
ம் சரிங்க சார், நானும் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் என்னை இப்படி வாங்க போங்கன்னு கூப்பிடாதீங்களே. எனக்கும் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது, ஏதோ தேர்ட் பர்சன் கூப்பிடுற மாதிரி இருக்குங்க. அதனால் நீங்கள் என்னை வாங்க போங்கன்னு கூப்பிடாம உரிமையாக வா போனே கூப்பிடலாமே.
நீங்க சொன்ன அதே பதில் தான் அனிதா. நானும் கண்டிப்பா சேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
ம் okay sir. Oh sorry sorry sorry. ஓகேங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க.
ம் சொல்லுங்க.
நீங்கள் சிரிச்சா ரொம்ப அழகாக இருக்கீங்க சார். ஆனால் எப்பவும் சிரிக்கவே மாட்டேன்றீங்க, உம்மனே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் சிரிச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கீங்க சார்.
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது.
அதிலே என் மனம் தெளியும் முன்னே அன்பே உந்தன் அழகு முகத்தை யார் வந்தென் நிலமார்பில்
உண்மையாவா?
ஆமாங்க, நிஜமாவே நீங்கள் சிரிச்சா ரொம்ப அழகாக இருக்கு.
ஒட்டியது?
அவ்வளோதானே, இனிமே அடிக்கடி சிரிச்சிடலாம்.
ஓகே.
என்ன மேடம், ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னு வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்கீங்க? வந்து ஏதாச்சும் செலக்ட் பண்ணுறது.
அது கவின், நான் சும்மா சொன்னேன். ஏன்னா அக்காவும் மாமாவும் எதுவும் பேசிக்காம அமைதியாகவே இருந்தாங்களா, நான் மட்டும் தொண தொணன்னு பேசிகிட்டு இருந்தேனா, அதான் அவங்க ரெண்டு பேரையும் பேசிக்க வைக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. அதான் உங்களுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன்னு வந்துட்டேன். உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்களேன். என்னாச்சு கவின், நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லிட்டேனா என்ன?
இல்லை இல்லை வைஷு, நானும் அண்ணா அண்ணியும் பேசிக்கணுன்றதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். பட் பார்த்தீங்கல்ல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே திங்க் பண்ணியிருக்கோம்ல.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இளமை பொங்கிவிட்டதா?
ஆமாங்க. சரி, நீங்கள் ட்ரெஸ்ஸு.
ஏங்க இவ்வளோ தூரம் இல்லை வந்துட்டீங்க, அப்படியே எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் செலக்ட் பண்ணலாம்ல? எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குங்க. நானும் எதேதோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு எதுவும் சாட்டிஸ்ஃபைடே இல்லை. அதான் யாராச்சும் ஒருத்தர் சஜஷன் சொன்னால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவேன். கொஞ்சம் நீங்களே செலக்ட் பண்ணி கொடுங்களேன்.
சரிங்க, வாங்க போகலாம். இது நல்லா இருக்குங்க, இது ட்ரை பண்ணி பாருங்களேன்.
இதுவா?
நான் சொல்கிறேன்ல, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். போய் மாற்றிட்டு வாங்க.
ஓகே. எப்படி இருக்கு வைஷு?
ம், சூப்பராக இருக்கு கவின். கண்ணாடியில் பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம், நல்லா தான் இருக்கு. நானும் பார்த்தேன். பார்க்குறப்ப கொஞ்சம் வேற மாதிரி தான் இருந்தது, ஆனால் போட்டு பார்த்தா நல்லா இருக்கு.
ஆமாங்க, நல்லா இருக்கு. இதே எடுத்துக்கிறீங்களா?
சரி வைஷு, இதை எடுத்துக்கிறேன். ஆமாம், நீங்களாம் ரிசப்ஷனுக்கு எந்த கலர் எடுத்திருக்கீங்க?
நாங்கள் எல்லாருமே பிங்க் கலர். நீங்களாம் மெரூனா?
ம், ஆமாம் ஆமாம். அப்போது மெரூனுக்கும் பிங்க்குக்கும் காம்பினேஷன் நல்லா தான் இருக்குல்ல?
என்ன?
இல்லைம்மா, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக சொன்னேன்.
ம், ஆமாங்க.
சரி வைஷு, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம், ஓகே. அக்கா போலாமா?
என்னடா ட்ரெஸ் எடுத்துட்டியா இல்லையா? ம், எடுத்துட்டேனா. எப்படிரா இவ்வளோ நேரம் ஏறி இறங்கிட்டு இருந்த, இப்போ என்னன்னா போய் ஒரு 10 நிமிஷத்தில் எடுத்துட்டு வந்துட்டேன். அது வைஷு தான் நான் செலக்ட் பண்ணாங்க, அதான் கொஞ்சம் சீக்கிரமா.
பரவாயில்லையே கவின், என் தங்கச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ட்ரெஸ் தான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கா போலயே.
ஆமா நீ நல்லா இருக்கு. நிஜமாவே ட்ரெஸ்ஸஸ்லாம் நல்லா தான் செலக்ட் பண்றாங்க.
ஆமாம் கவின், எப்பயுமே அவன் சூப்பராக ட்ரெஸ் செலக்ட் பண்ணுவா.
ம், சரி, அவ்வளோதானடா, கிளம்பலாம் தானே?
ஆ கிளம்பலாண்ணா. சரி அனிதா, வாங்க, உங்களை நாங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அப்புறமா வீட்டுக்கு வரோம்.
இல்லைங்க பரவாயில்ல, நானும் வைஷுவும் பஸ்ஸில் தான் வந்தோம். அப்படியே நாங்கள் கிளம்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்கள் ரெண்டு பேரையும் நான் வீட்டில் விட்டுட்டே போகிறேன். சரியா? வாங்க போகலாம். அண்ணா, அதுக்கு முன்னாடி காஃபி ஷாப் போகிறோம். நல்லா சுட சுட டீயும் ஸ்நாக்கும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகிறோம். சரியா? <laughs> சரிடா, போகலாம் வா.
சார் அதெல்லாம் எதுவும் வேண்டாம் சார். நாங்கள்
அனிதா, நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். நீயும் வைஷுவும் இப்போ என் கூட வரீங்க. சரியா? வாங்க போகலாம். நல்லா இருக்கீங்களா தம்பி? எனக்கு என்னங்க, நான் நல்லா இருக்கேன். நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆ, நாங்களும் நல்லா இருக்கோம்ப்பா. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், கண்டிப்பா என்னை பத்தி விசாரிச்சிருப்பீங்க. இருந்தாலும் என்னை பத்தி நான் எல்லாமே சொல்லிடணும்னு நினைக்கிறேன். என் பேரு சுந்தரம். எனக்கு 15 வயசுல ஒரு பொண்ணு இருக்கா. எனக்கு தெரியும்பா தம்பி. இருங்க இருங்க, நான் முழுசா பேசி முடிக்கல, முழுசா நான் பேசி முடிச்சிடுறேன். ஆ சொல்லுங்க. என் பொண்ணுக்கு அம்மா வேணும்னு ரொம்பவே ஆசைப்படுறா. அதனால தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவே எடுத்தேன். இருந்தாலும் தரகர்கிட்ட நாங்கள் கேட்டது என்னன்னா, ஏற்கனவே கணவனை இழந்த பெண்ணை காட்டுங்க, அப்படி நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அப்போது ஃபோட்டோலாம் பார்க்குறப்ப என் பொண்ணுக்கு உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால எனக்கு இவங்களையே நீங்கள் அம்மாவாக கொண்டு வாங்கப்பா அப்படின்னு அவ கேட்டுக்கிட்ட ஒரே காரணத்துக்காக தான் இப்போ உங்கள் பொண்ணை பொண்ணு பார்க்கவே வந்திருக்கேன். எனக்கு நல்லாவே தெரியுது உங்க பொண்ணும் சின்ன பொண்ணு தான். என் பொண்ணை விட ஒரு 7-8 வயசு தான் பெரிய பொண்ணா இருப்பா. ஆனாலும் என்ன பண்றது, என் பொண்ணு ஆசைப்பட்டுட்டாலே. முதல்ல நானும் யோசிச்சேன் எப்படிடா சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. இதுவரையும் என் பொண்ணு ஆசைப்பட்டதை எதையும் நான் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. அவ ஆசைப்படுறதுக்கு முன்னாடியே அவளுக்கு எல்லாமே செஞ்சு பழகிருக்கேன் நான். அப்படி இருக்கிறப்ப அவ ஆசைப்பட்டு ஒன்று கேட்குறப்ப என்னால முடியாதுன்னு சொல்ல முடியல. அதனாலதான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, உங்களை பத்தி சொன்ன உடனே என் பொண்ணு சரின்னு சொல்லிட்டா. அவளுக்கெல்லாம் இதுல மனப்பூர்வமான சம்மதம் தான். நீங்க அதை பத்திலாம் எதுவுமே கவலைப்படாதீங்க. என் பொண்ணு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாவும் இருப்பா, உங்க பொண்ணுக்கு நல்ல அம்மாவாவும் இருப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என் மனைவி இறந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுது. இப்போ வரையும் எனக்கு ஒரு மனைவி வேணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது. எனக்கு ஒரு துணைக்காகவும் முதல்ல இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்கல. என் பொண்ணுக்கு ஒரு அம்மா வேணும். அவ வாயை திறந்து எனக்கு இவங்க தான் அம்மாவா வேணும்னு கேட்டுட்டா. என் பொண்ணு ஆசைக்கு மீறி என்னால் எதுவும் பண்ண முடியாது. அவ ஆசைக்காக தான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேனே தவிர எனக்கு மனைவி வேணும்னு இல்லை. இதுவரையும் என் பொண்ணு ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நான் செஞ்சிருக்கேன். என் பொண்ணு உங்க பொண்ணை தான் அம்மாவா வேணும்னு நினைக்கிறா. அவ ஆசை என்னால கண்டிப்பா நிறைவேற்றாம இருக்க முடியாது. அதனாலதான் உங்க பொண்ணை பார்க்க வந்திருக்கேன். கண்டிப்பாப்பா, உங்க பொண்ணு ஆசைப்படி எங்க பொண்ணையே நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இதுல மனப்பூர்வமான சம்பந்தம் தான். என் பொண்ணுக்கும் இதுல விருப்பம் இருக்குதான். அவளுக்கு சொன்ன உடனே பிடிச்சிருச்சுப்பா. அதனால நீங்க எதையும் அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. என் பொண்ணு கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பா.
நாங்க என்ன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணோமோ, எங்க பொண்ணு உங்க பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு. அதனால தானே நீங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்க நானும் கேள்விப்பட்டேன்ப்பா. அவ்வளோ பெரிய ஆளு இந்த மாதிரி ஒரு சின்ன ஏழை வீட்டில் வந்து ஒரு பொண்ணை கேட்குறீங்கன்றப்போ நாங்க புண்ணியம் பண்ணவங்க தானே. சரி, உங்க பொண்ணை கூப்பிடுங்களேன், பார்த்துட்டு பாக்கு வெத்தலையை மாத்திட்டு கிளம்புறேன், டைம் ஆகுது. ஆ, இதோ கூப்பிடுறேன் தம்பி. சரஸ்வதி, நித்யாவை கூட்டிட்டு வா. இவதாங்க எங்க பொண்ணு நித்யா.
ம் சரி, பார்த்தாச்சு. இந்தாங்க தாம்பூலத்தை கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. எப்போ கல்யாணம் வச்சுக்கலாம்னு நான் பேசி முடிவு பண்ணிட்டு சொல்றேன்.
என்ன, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா.
சொல்லுங்க.
ஏய், நீ என்னடி பேசணும்? நீ ஒன்னும் பேசி கிழிக்க தேவையில்ல, வாயை மூடிட்டு அமைதியா நில்லு.
சொல்லுங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
இந்த கல்யாணத்தை பற்றி தான்ப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அதை தான் இவ்வளோ நேரம் இவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் தான் சொன்னாரு அவரோட பொண்ணுக்கு கல்யாணத்துல மனப்பூர்வமான சம்மதம், உங்க பொண்ணை பத்தி சொன்ன உடனே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்னு தான் சொன்னாங்களே.
ஆமா தம்பி, நான் தான் சொன்னேன்ல, இவளுக்கு மனப்பூர்வமான சம்மதம் தான். உங்களை மாதிரி ஒரு இடத்துல இருந்து சம்மதம் கிடைக்க நாங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். இவ எதுக்கு வேண்டான்னு சொல்ல போறா? நீங்க போய் உங்க பொண்ணுகிட்ட சந்தோஷமா சொல்லுங்க, உனக்கு அம்மா ரெடி ஆயிட்டாங்கன்னு. சரிங்களா?
சரிங்க, அப்போ நான் கிளம்புறேன். வீட்டில் போய் கலந்து பேசிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்றேன். ரொம்ப பெருசாலாம் கல்யாணம் வேண்டாம், சிம்பிளா ஒரு கோவில்ல வச்சு தாலி கட்டுறது மட்டும் பார்த்துக்கலாம், போதும். சரிங்களா?
ஆ சரிங்க தம்பி. நகை எல்லாம் எவ்வளோ போடணும்னு சொன்னீங்கன்னா?
அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாங்க. உங்க பொண்ணை கட்டின புடவையோட அனுப்புனீங்கனாவே போதும். நகை நட்டுலாம் எங்க வீட்டுல எக்கச்சக்கமா இருக்கு. அதெல்லாம் வந்து உங்க பொண்ணை அனுபவிச்சாவே போதும்.
சரிங்க தம்பி, சந்தோஷம்.
ஆனா நான் திரும்பவும் சொல்றேன், மறந்துடாதீங்க. என் பொண்ணுக்கு உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் சொல்லியிருக்கேன். என் பொண்ணுக்கு ஒரு அம்மா வேணும்னு ஆசைப்படுறா, அது உங்க பொண்ணு தான் வேணும்னு அவ ஆசைப்படுறா. அவ ஆசைக்கு என்னைக்கும் நான் குறுக்க நிக்கவே மாட்டேன். அந்த ஒரே காரணம் மட்டும்தான். மற்றபடி எனக்கு மனைவி வேணுன்றதுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கல. புரிஞ்சதா?
<laughs> நீங்க திரும்ப திரும்ப சொல்ல தேவையில்ல தம்பி, நான் தான் சொல்லிட்டேனே, என் பொண்ணு கண்டிப்பா உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல அம்மாவா இருப்பா.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க தம்பி, போயிட்டு வாங்க.
யோ.
என்னடி பார்த்தல்ல, உன் புள்ளைக்கு எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து சம்பந்தத்தை பிடிச்சிருக்கேன்னு பாருடி. அவங்கெல்லாம் நம்ம வீடு ஏறி வந்து பொண்ணு கேட்டதே பெரிய விஷயம், புரியுதா? பாத்துக்க. இந்த பையனை பார்த்தா ஒன்றும் வயசானவர் மாதிரிலாம் தெரியலையே, நல்லா தான் இருக்காப்ல. என்ன உன் பொண்ணு அங்கே போயிட்டு அந்த பிள்ளைக்கு அம்மாவா இருக்கணும், அது ஒன்று தானே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. நல்ல வசதியான வீடு, நல்ல நகை நட்டு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க பாத்தியா? அங்கே போனோடனே உன் புள்ள ராணி மாதிரி இருப்பா.
அடச்சி, வாய மூடு. நீலாம் அப்பனாயா?
ஏய் என்னடி வாய் நீளுது?
நீலாம் மனுஷனாக இருந்தால் பேசலாம்யா. ஆனால் நீ போயும் போயும் பணத்துக்காகவும் காசுக்காகவும் பெத்த புள்ள வாழ்க்கையை அடமானம் வச்சிருக்கியே நீலாம்.
ஆமாடி, இந்த உலகத்துல எல்லாருக்குமே காசு பணம் மட்டும் தாண்டி முக்கியம். இவளை கல்யாணம் பண்ணி அனுப்பணும்னு மட்டும் தாண்டி இவ்வளோ நாளா நான் நினைச்சிட்டு இருந்தேன். இவ்வளோ பெரிய ஆள் வந்து இவளை பொண்ணு கேட்குறாங்கிறப்போ சும்மா விட்டுருவனா? ரெண்டாம் தரமா இருந்தா என்ன, உன் பிள்ளையால போய் வாழ முடியாது. அங்கதான் பணம் காசு நகைன்னு கொட்டி கிடக்குதுல்ல, போய் எல்லாத்தையும் அனுபவிக்க சொல்லு. அதை விட்டுட்டு வீட்டுல இருந்து ஒப்பாரி வைக்க வேணாம், புரியுதா? எப்படி இருந்தாலும் கல்யாணம் ஒரு மாசத்துக்குள்ளேயே முடிவு பண்ணிடுவாங்க. வெறும் சிம்பிளா கோவில்ல வச்சு கல்யாணம் நடக்க போகுது, அவ்வளோதானே? எப்படி நடக்கணுமோ அப்படி நடத்துவண்டி.
யோ, இவ சின்ன பிள்ளையா? அவன் சொல்லிட்டு போனதை கேட்டல. அவன் புள்ளைக்கு ஒரு அம்மா வேணும் அவ்வளோதானே தவிர அவனுக்கு பொண்டாட்டி தேவையில்ல. அதெல்லாம் கேட்டுட்டு கூடவாயா இந்த சம்மதத்துக்கு ஓகே சொன்னேன்?
நான் முடிவு பண்ணா பண்ணது தாண்டி. கண்டிப்பா அவனை தான் இவ கல்யாணம் பண்ணணும். இல்ல பண்ண மாட்டேன் முடிக்க மாட்டேன்னு ஏதாச்சும் வீம்பு கட்டினா நான் சொன்னதை நடத்திட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு பொண்டாட்டியே இல்லைனாலும் பரவாயில்ல.
பார்த்துடலாயா எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துறேன்னு நானும் பார்க்குறேன்யா.
இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல, நான் சொன்னதை கண்டிப்பா செய்வேண்டி. எனக்கு பொண்டாட்டியே தேவையில்லைன்னு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன், பாத்துக்கோ. சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும்?
எனக்கு மசாலா டீ தான் மாமா. அப்புறம் எனக்கு ஒரு ஃபிங்கர் சிப்ஸ்.
நீயும் மசாலா டீ பைத்தியம் தானா? உங்க அக்கா தான் அப்படின்னு நினைச்சேன்.
அது ஒன்றும் இல்லை மாமா, இந்த கடைக்கு அக்கா கூட்டிகிட்டு வந்து எனக்கு மசாலா டீயை பழக்கி விட்டுட்டா. அதனால் இந்த கடைக்கு வரப்ப மட்டும் கண்டிப்பாக நானுமே மசாலா டீ தான் ஆர்டர் பண்ணுவேன்.
ஓ சரி சரி. அப்படியா? இந்த கடையில் அவ்வளோ டேஸ்டா இருக்குமா என்ன?
ஆமாம் கவின், இந்த கடையோட ஸ்பெஷலே மசாலா டீ தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேணா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
அட அண்ணி, நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன, கண்டிப்பா எனக்கும் மசாலா டீ தான். அண்ணா நீங்க? எனக்கு காஃபி தான்ப்பா. அதானே, உங்களுக்கு டீன்னு வாயிலே வரக்கூடாது இல்ல, எப்பவும் காஃபி காஃபி காஃபி. அந்த காஃபில அப்படி என்னதானா இருக்கு? வெரைட்டியா ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. அட அது என்னன்னே தெரியலடா, நானும் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் டீயை விட எனக்கு காஃபி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் எங்கே போனாலும் வெரைட்டி வெரைட்டியாக காஃபிஸ் ட்ரை பண்ணுறேன்ல, அது போதும்.
சார், என்ன சாப்பிட்றீங்க?
3 மசாலா டீ, ஒரு காஃபி அண்ட் 2 finger chips.
Okay sir.
ஆமா அண்ணி, ஆன்ட்டியை மட்டும் வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டீங்க. அவங்க தனியாவே இருந்துப்பாங்களா? அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாமே.
இல்லை கவின், அது அம்மா அவ்வளவா இங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க. எத்தனை முறை நான் கம்பல் பண்ணி பார்த்துருக்கேன் கவின், ஆனால் எங்கேயுமே வரமாட்டாங்க. அதான் சரி கல்யாண வேலையும் இருக்குது பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் கவின் நாங்கள் மட்டும் வந்தோம்.
சரி அனிதா, உங்களுக்கு எதுவும் சாப்பிட வேண்டாமா?
இல்லை சார், அதான் வைஷு ஃபிங்கர் சிப்ஸ் சொல்லியிருக்கால, அதிலே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் நிறைய அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் சார்.
ஓகே ஓகே, குடிங்க.
ஆமாம், நான் கேட்கணும்னு நினச்சேன். அத்தை மாமாலாம் ஊருக்கு போகிறதா சொல்லியிருந்தாங்களே, கிளம்பிட்டாங்களா? போயிட்டு வந்துட்டாங்களா?
இன்னைக்கு தான் அனிதா கிளம்புனாங்க.
ஓ, அப்போது நீங்கள் யாரும் போகலையா? எல்லாரும் சேர்ந்து போகிறதா தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை அனிதா, அது அங்கே போயிட்டு உடனே வர மாதிரி ஐடியா இல்லை. எப்படியும் ஒரு 2 டேஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. ஏன்னா ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கணும்ல, அதனால எப்படியும் போனால் டைம்க்கு வர முடியாது. 1 or 2 days stay பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்களா. அதான் இங்கே எல்லாருக்கும் வேலை இருக்குல்ல, எல்லாரும் மேரேஜ்க்குன்னு லீவ் போட்டிருக்கனால நாங்கள் யாரும் வரலன்னு சொல்லிட்டோம். அதனால டிரைவரை போட்டு அவங்க 4 பேர் மட்டும் கிளம்பியிருக்காங்க. அத்தை நேத்தே கிளம்பிட்டாங்க.
அத்தைனா?
கல்யாணி அத்தை தான் வைஷு, அவங்க நேத்தே கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு கார்ல போலான்னு தான் நாங்களும் சொன்னோம். ஆனா நாங்க முன்னாடியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்க யாரும் கம்பல் பண்ணல.
ஓ சரிங்க மாமா. அப்போ வீட்டில் நீங்கள்லாம் மட்டும்தான் இருக்க போகிறீங்க. என்ஜாய் பண்ணுவீங்க.
அட நீங்க வேற அண்ணி, போறப்ப எங்க அம்மா ஒரு குண்டையே தூக்கி போட்டு போயிருக்காங்க.
குண்டா? புரியலையே.
நீங்க வேற அண்ணி, காலையிலயும் மத்தியானத்துக்கும் அனு அண்ணி சமைப்பாங்களாம். ஆனா நைட்டுக்கு கம்பல்சரி என் தங்கச்சிங்க 2 பேரும் தான் சமைக்கணும்னு அம்மா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிட்டாங்க. அபர்ணா கூட ஏதோ கொஞ்சம் சமைப்பா அண்ணி, ஆனா கயலுக்கு சுத்தமா சமைக்க தெரியாது. அவ சுடு தண்ணி கூட வச்சது கிடையாது. அவெல்லாம் சமைச்சு கொடுத்து நாங்க சாப்பிட்றத நினைக்கிறப்பவே எனக்கு இப்பவே பயமா இருக்கு. நைட் என்ன நடக்குமோ எனக்கு தெரியல போங்க.
என்ன நீங்கள் அப்படி பார்த்தா எனக்கு கூட தான் ஒன்றுமே சமைக்க தெரியாது. எங்கள் அக்காவாச்சும் ஏதோ சமைப்பா. நான்லாம் கிச்சனில் போய் ஹெல்ப் பண்ணுறதோட சரியே தவிர இது வரையும் கரண்டி பிடிச்சி நான் எதுவுமே சமைச்சது கிடையாது. அப்போ என்ன பண்ணுவீங்க?
என்ன சொன்னீங்க?
அது இல்லை, எனக்கும் தான் சமைக்க தெரியாது அப்படின்னு.
கவலையே படாதீங்க. உங்களுக்கு சமைக்க தெரியலனாலும் உங்களுக்கு வர ஹஸ்பண்டுக்கு சமைக்க தெரிஞ்சிருந்தா போதும் தானே.
அப்படிப்பட்டவர் எங்கே கிடைக்க போறாரோ தெரியலையே.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைப்பாரு.
நெஞ்சை பூ போல் கொய்தவரே, என்னை ஏதோ செய்தவரே, நெஞ்ச.
சரி சரி, டீ காஃபிலாம் ஆறுது, எடுத்து குடிங்க. சீக்கிரமா ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க. மழை வர மாதிரி இருக்கு. உங்க 2 பேரையும் நாங்க வீட்டில் விட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போறோம்.
ஆ சரிங்க சார். அப்புறம் நைட் என்ன ஆகுமோன்னு பயப்படாதீங்க. கண்டிப்பாக அனு அக்கா அவங்க ரெண்டு பேரைய மட்டும் தனியாக விடவே மாட்டாங்க. அனு அக்கா கூட தான் இருப்பாங்க. சொல்லப்போனால் அனு அக்காவே தான் சமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாதீங்க.
<laughs>
நீ பேசும் வார்த்தைகள் சேகரித்து செய்வேன் அன்பே உரகராதி. நீ தூங்கும் நேரத்தில் தூங்காமல் பார்ப்பேன் தினம் உன் தலை கோதி. காதோரத்தில் எப்போதுமே உன் மூச்சு காற்றின் வெப்பம் சுமப்பேன். கையோடுதான் கை கோர்த்துதான் உன் மார்புச் சூட்டில் முகம் புதைப்பேன்.
அனிதா, வேற ஏதாச்சும்?
இல்லைங்க, எனக்கு எதுவும் வேண்டாம், போதும்.
வைஷுமா, உனக்கு?
இல்லை மாமா, எனக்கும் போதும்.
என்னம்மா, நீ தான் நல்லா சாப்பிடுவல்ல, பசிக்குதுன்னா சொல்லு, வேற ஏதாச்சும் ஆர்டர் பண்ணலாம்.
அட நீங்கள் வேற மாமா, அந்த பெரிய பேக் ஃபிங்கர் சிப்ஸ் வாங்கி கொடுத்தீங்க. இவன் என்னன்னா பேருக்கு 2-3 சாப்பிட்டுட்டு விட்டுட்டா. மற்றது ஃபுல்லாக நான் தான் காலி பண்ணியிருக்கேன் மாமா. எனக்கு வயிறு ஃபுல்லு.
அப்போ சரி, கிளம்பலாமா?
அது சார், எங்களுக்கு இப்போ டைமுக்கு கரெக்டாக பஸ் இருக்குது சார். நாங்கள் பஸ்லேயே போய்க்கிறோமே. நீங்கள் தேவையில்லாமல் அவ்வளோ தூரம் வந்து எங்களை விட்டுட்டு திருப்பவும் வரணும், உங்களுக்கும் கஷ்டம் தானே. நீங்களும் வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. இன்னைக்கு ஃபுல் டே அலைஞ்சிருக்கீங்க நீங்களும்.
அட என்ன அனிதா, இதுல என்ன இருக்கு? உங்களை விட்டுட்டு வர்றதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க என்ன நடந்தா வந்து விட்டுட்டு வர போறோம்? கார்ல தானே வந்துட்டு வர போறோம்.
ம் சரிங்க, போகலாம். உமா, நான் ரெடி, கிளம்பலாமா? அது அப்புறம் சாரிப்பா. சாரியா? என்ன சொல்கிறீங்க, புரியல. எதுக்கு? இன்னைக்கு வேற மழை வந்துட்டே இருக்குல்ல, அதனால என் ஹஸ்பண்டே என்னை பிக்கப் பண்ண வந்திருக்காருப்பா. காரில் தான் வந்திருக்காரு. உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா நீங்களும் கூட வாங்க, நானே உங்களை ட்ராப் பண்ணிடுறேன். அப்படியா? It's okay Uma, no problem. நான் பஸ்ஸில் போய்க்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கிளம்புங்க. என்ன அபர்ணா இப்படி சொல்கிறீங்க? வெளியே நல்லா மழை வந்துட்டுருக்கு, நீங்கள் பஸ்ஸில் போகணுன்னு பஸ் ஸ்டாப் வரையும் போய் அதெல்லாம் கஷ்டம் இல்லை. நீங்கள் எங்கே வீடுன்னு சொல்லுங்கள், நானே உங்களை ட்ராப் பண்ணிடுறேன். இல்லை உமா, உங்கள் வீட்டுக்கு போகிற சைடும் என்னோட வீட்டுக்கு போகிற சைடும் அப்படியே ஆப்போசிட்டு. எங்களை விட்டுட்டு போகிறதுல உங்களுக்கு இன்னும் டைம் ஆகும்ப்பா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பஸ்லேயே போய்க்கிறேன், சரிங்களா? அப்படியா? சரி, பார்த்து பத்திரமா போங்க. வீட்டுக்கு போய் ரீச் ஆன உடனே ஒரு மெசேஜ் பண்ணுங்க, சரியா? ஆ சரி உமா, நீங்களும் கிளம்புங்க. ம் சரி அபர்ணா, பாய்.